திருவிழா என்பது தேவஸ்தானத்தில் வீற்றிருக்கும் தெய்வத்தின் மகிழ்ச்சிக்காகவும் பக்தர்களுக்கு தரிசன வாய்ப்பு கொடுக்கவும் நடத்தப்படுகிறது. ஓராண்டில் ஒருமுறை தெய்வம் ஊர்வலமாக வீதிகளில் வரும்போது தெய்வமும் தனது பக்தர்களை நேரில் வந்து ஆசிர்வதிக்கின்றது என நம்பப்படுகிறது. அதுபோன்றதுதான் தேவசம்பந்தம், தேவாரம் பாடல்கள், பதிகங்கள் எல்லாம் திருவிழாவின் போது நிகழ்கின்றன. திருவிழா என்பது ஒரு சமூக கூட்டாகும். அந்த ஊரின் மக்களை ஒன்று சேர்க்கும் ஒரு தகுந்த வாய்ப்பு. சமூகம் உறவுகளால் உருவாகும். அந்த உறவுகள் உறுதியாக இருக்க திருவிழா உதவுகிறது. பாரம்பரிய விளையாட்டுகள், நாட்டுப்புற நடனங்கள், வீதி நாடகங்கள் போன்றவை ஊர் மக்களிடையே கலாசார பிணைப்பை ஏற்படுத்துகின்றன. திருவிழா என்பது ஒரு மனம் நெகிழும் ஆன்மீக அனுபவம், ஒரு உறவுகளின் கொண்டாட்டம், ஒரு பாரம்பரியத்தின் பிரதிபலிப்பு.